നമസ്കാരം sir. First of all, amazing film. ഭയങ്കര ഇമോഷണലായിട്ട് ടച്ച് ചെയ്തൊരു ഫിലിമായിരുന്നു. എനിക്ക് ഭയങ്കരമായിട്ട് ഇഷ്ടപ്പെട്ടു. മനസ്സിലായിരുന്നെന്ന് വിശ്വസിക്കുന്നു. It's a wonderful film. Okay, ഇങ്ങനെ what was inspiration to do this film Vaazhai? Mainly you said it is your story, but seeing in the screen it felt something connecting to you know.
என்கிட்ட என்னை பற்றி யோசிக்கும்போது, நான் என்னை பற்றி தனியாக யோசிக்கும் போது எனக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு கதை இதுதான். நான் யார் அப்படின்னு நான் யோசிச்சேன்னா, நான் எங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு யோசிச்சேன்னா, என்னோட ரூட்டை நான் யோசித்தேன் அப்படின்னா எனக்கு இந்த கதை ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே என்னோடய டேரக்டர் என்கிட்ட ஏதாவது கதை சொல்கிறான்னு சொல்லும்போது அப்போ சொன்ன கதை இது. பட் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நான் டேரக்டர் ஆனதுக்கப்புறம் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன்லாம் வந்ததுக்கப்புறம் who is Mari Selvaraj அப்படிங்கிற கொஸ்டின் ஆன்சர் வந்துகிட்டே இருக்கும். இப்போ எவ்ரி ஃபிலிம் என்னோடய 3 படம் ரிலீஸ் ஆகும்போதுமே மாரி செல்வராஜ்னா யார் அப்படின்னு ஒரு டிபேட் க்ரியேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். பட் நானே அதை சொல்லிடலாம், நான் யார், நான் எங்கேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிடலான்னு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் vaazhai.
Sir.
Sir, sir, here. Sir, where did you find the two boys, sir? How did you mold them actually?
அது என்ன சொன்னேன், எங்கள் ஊர் பசங்க தான், அவனோட ரிலேட்டிவ் பசங்க தான் அந்த பசங்க எல்லாருமே. அவனுங்க என்னோடய ஆட்டிடியூட்டில் என்னோடய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் அன்றைக்கி வாழ்ந்த வாழ்க்கையை நான் வந்து ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை இப்போ லைவாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க பெருசாக சேஞ்ச் இல்லை, எனக்கும் அவங்களுக்கும் பெருசாக சேஞ்சஸ் தெரில. நான் அப்போ எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருந்தானுங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு சேம் அதே ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கானுங்க, அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க, அந்த லைஃப் ஸ்டைல் தான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஏன்னா கொஞ்சம் கையில் ஃபோன் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. கையில் ஃபோன் இருக்கும், அவ்வளோதான். பெருசாக சேஞ்சஸ்லாம் இல்லை. கூட்டி வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சிச்சு எனக்கு.
எப்படி சார் அந்த ஆக்ஷனும் கட்டுக்குள்ள அவங்க மோல்ட் பண்ணாங்க? ட்ரைனிங் ஏதாவது இருந்ததா?
ட்ரைனிங்னா ஒன்லி ஒரு எமோஷ்னல் கனெக்ட் தான். எனக்கும் அவங்களுக்குமான எமோஷ்னல் கனெக்ட் அப்படின்னா, அவங்க அம்மா, அப்பா, அக்கா, இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்க அத்தனை பேருமே இந்த க்ரௌட், டோட்டல் க்ரௌடே வந்து அவங்களோட ரிலேட்டிவ் தான், அந்த பசங்களோட ரிலேட்டிவ் தான். அப்போது அம்மா அழும்போது அவன் பார்ப்பான், ஜூனியர் ஆர்டிஸ்டாக நின்று அம்மா அழுதுட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு க்ரௌடுக்குள்ள நின்று அழுதுட்டு இருப்பாங்க, அதை இவன் பார்த்துட்டு இருப்பான். இவன் அப்படி அதில் எவ்ரி கேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்க தெரிஞ்சவங்க தான் எல்லாருமே. அதனால் அவங்க ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவாங்க. அப்புறம் இன்னொன்று, என்னோட கதை இது மொத்தம் என்னோட வில்லேஜோட கதை அப்படிங்கிறனால அவங்களுக்கு இந்த கதை டெய்லி கேட்டு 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 அவங்களுக்கு வந்து அது ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். அப்புறம் இன்னொன்று, என்னோட ஆட்டிடியூட்டை அவன் ஈஸியாக கேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் ஊரில் எப்படி என்னோட வில்லேஜில் நான் எப்படி வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட்டை வந்து அவன் ஈஸியாக அதை ஆக்டிங்காக அவனுக்கு இன்றைக்கி வரைக்கும் அதை ஆக்டிவாக கன்சிடர், அவன் ஆக்டிவாக அதை யோசிக்கவே இல்லை. அதுதான் ஆக்டிங் நினைக்க அவன் நினைக்கல. நான் என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே பண்ணி அவன் பழகிட்டான். அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, அவ்வளோதான். இப்போ ட்ரைனிங்லாம் பண்ணல. நான் என்ன மாமன்னன் ஷூட்டிங் முடிச்சுட்டு உடனே அப்படியே போய் ஆரம்பிச்சது தான் அந்த படம். எந்த ட்ரைனிங்லாம் பண்ணல. பசங்க 2 பேர் இவங்க தான் முடிவு பண்ணோடனே அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஷெடியூலில் முடிச்சிட்டோம் படத்தை. Thank you.
Sir, உங்களோட எல்லா படத்துலையும் பரியேறும் பெருமாளாக இருந்தாலும் சரி, மாமன் சரி, எல்லாத்துலேயும் ஒரு ரோ ஸ்டோரிஸ் இருக்குது. ஆனால் சொசைட்டியில் ஒரு ப்ரொட்டஸ்ட் மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
எதுக்கு இதுக்கு இவ்வளோ கோபம்?
அதாவது எதையும், அதாவது யார் சொல்கிறது, நம்மகிட்ட ஒன்று இருக்குது, அதை நம்ம இருக்கா இல்லையா, நான் பண்ணுறேன் பண்ணாமல் போகிறேன்னு நிறைய டவுட், நிறைய விஷயங்களை ஈஸியாக ஏமாற்றிட முடியுது. சொசைட்டி, சமூகத்தை பற்றி ஒரு டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, டிஸ்கிரிமினேஷனை பற்றி ஒரு டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதை தப்பிக்கிறதுக்கான வழிகள் நிறைய வந்துடுச்சு இப்போது. பட் விக்டிமே பேசும்போது விக்டிம் பேசியாக வேண்டிய சூழல் வந்துடுச்சுங்க. இங்கே யார் பாதிக்கப்பட்டானோ அவன் பேசினா மட்டும்தான் ஒரு குறைந்தபட்சம் டிஸ்கஷனாக ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஒரு காலத்தில் விக்டிம் பேச மாட்டாங்க. விக்டிம் பேசாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு இடையில ஒரு சோர்ஸ் இருக்கும், அவங்க தான் பேசுவாங்க. இப்போ அந்த சோர்ஸ் மேலேயே ஒரு டவுட் வந்துடுச்சு எல்லாத்துக்கும், இவன் உண்மையை பேசுகிறானா பொய் பேசுகிறானான்னு சொல்லி. அப்போ நேரடியாகவே பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம் தான் இன்றைக்கி அவனோட கதையை பேச வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்துட்டோம். அதுதான் மெயின் ரீசன். நான் என் வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்க்கையை நான் பேசும்போது இருக்கிற வீரியம் மற்றவங்க பேசும்போது இல்லைங்கிற டவுட் எனக்கு வந்துடுச்சு. எனக்காக பேசக்கூடியவங்க அவங்க தன்னை காப்பாற்றி கொண்டே பேசுகிறாங்க, அந்த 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 இடத்துல அவங்களும் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற புரிதல் அவங்களுக்கு இல்லை. இப்போ எனக்காக ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா அவரும் அதில் இருக்காரு, ஆனால் அவர் அவரை சேவ் பண்ணிக்கிட்டு எனக்காக பேசுகிறாரு. அப்போ அந்த டவுட் வந்ததுனால என்ன பண்ணுறேன், நீங்கள் தள்ளுங்க நானே பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த விஷயம். Thank you.
Sir, here at the back. So when you are talking about this discrimination, even within the industry, we are finding out this kind of in discriminations, especially in Malayalam industry. Now we are discussing Hema Committee report, and the most discussed, sorry, undiscussed part is the assistant directors and other junior artists facing lots of right, what do you say, human right violation. That's the term, I think. So last year there was an allegation against you came in social media saying that a junior artist was assaulted in the set of Pariyerum Perumal, and a lot of similar incidents are coming out. Can you get a clarification on this topic?
What is this? புரியல எனக்கு. என்ன?
No, last year a post in Facebook came out. In that, I think it was a clip of an interview. In that, the junior artist acted in Pariyerum Perumal has came out and said that there was a lot of abuse has happened in the set of that movie. Is that true? Is there any?
தெரில எனக்கு. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக வந்து அவங்க சொன்ன வாக்குமூலமாக யார் சொன்ன வாக்குமூலம்னு தெரில. நான் என்னோட ஃபோர்ஸ்ட், நான் என்னோட ஷூட்டிங் ஸ்பாட் எப்படின்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? அவங்க நான் ஆக்டிங் வாங்கியிருப்பேன், அதை வேறு யாராவது தப்பாக சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க சொல்லலை வரைக்கும் என்னோடய ஆக்டர்ஸ்க்கு தெரியும் எனக்கு, நான் என்னவா எமோஷ்னலாக ஹேண்டில் பண்ணுறேன், என்னவா ஃபாலோ பண்ணுறேன் அவங்கள அப்படின்னு என்னோட ஆக்டர்ஸ்க்கு தெரியும். ஓகே, என்னோட 3 சினிமாக்களும் என்னோடய ஆக்டர்ஸ் தான் சொல்லணும், இன்னொருத்தர் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க யாருக்குமே என்னோட ஆக்டர்ஸுக்கு என்னோட கண்ணீரும் தெரியும், என்னோட கோபமும் தெரியும். உங்களுக்கு எப்போவுமே வந்து அது மட்டும் தான் தெரியுது. நான் அவங்ககிட்ட கெஞ்சி அவங்களுக்கு வராது. ஓகேங்களா? என் ஆக்டர்ஸ் என் கண்ணீரையும் பார்த்துருக்காங்க, என் கோபத்தையும் பார்த்துருக்காங்க, என்னோட மௌனத்தையும் பார்த்துருக்காங்க, என்னோட அமைதி சைலன்ஸையும் பார்த்துருக்காங்க, என்னோட லோன்லியும் பார்த்துருக்காங்க அவங்க. ஓகே, என்னோட ஆக்டர்ஸ்க்கு என்னோட எல்லா விஷயமும் தெரிஞ்சு, என்னோட ஃபோர்த் ஃபிலிம் 4 படத்துலையுமே என்னோட ஆக்டர்ஸுக்கு என்னோட மொத்த கதையுமே தெரியும். எந்த ஆக்டர்ஸுக்குமே மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தனை தெரியாமல் நடிச்சதே கிடையாது. நான் அவங்கள கூப்பிட்டதே கிடையாது. எவ்ரி ஆக்டர்ஸ்க்கும் என்னோட ஒட்டுமொத்த கதையும் சொல்லிட்டு தான் நான் ஆக்டிங்கே கூப்பிடுவேன். இங்கே இருக்க எல்லா ஆக்டர்ஸ், நிக்கிலாவாக இருக்கட்டும், ரஜிஷாவாக இருக்கட்டும், என் கூட நடித்த எல்லாத்துக்குமே என்னோட ஒட்டுமொத்த கதையும் நான் சொல்லியிருப்பேன். ஒட்டுமொத்த கதையும் அவங்களுக்கு தெரியும். Okay, thank you.
Thank you for making the clarification. And what is your take on this discussions happening in Malayalam industry regarding this discriminations?
Sir,
எனக்கு தெரியல கரெக்டாக நான் அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணல. ஓகே, பட் விக்டிம் பாதிக்கப்பட்டவங்க பேசுனாங்கன்னா அதுக்கு நம்ம செவி சாய்ச்சி தான் ஆகணும். அதுக்கு நம்ம வந்து காதுகள் கொடுத்து தான் ஆகணும். யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க பேசுனாங்க அப்படின்னா நாம் அதை உதாசீனப்படுத்த முடியாது.
hello hello
Thank you, sir.
sir, இது இந்த ஃபிலிமில் அந்த கம்யூனிசம் சிம்பிள் காட்டிட்டு இருக்கு. ஏன் அந்த சிம்பிள் டைரக்ட் நார்மலி அந்த ஃபிலிம் நார்மலி நம்ம ஃபிலிம் பார்க்கும்போது ஏதாவது பார்ட்டியோட சிம்பிள்.
இல்லை, என்னோட அப்பா கம்யூனிஸ்ட், என் சித்தப்பா அப்பாவோட பிரதர். ஓகே, அவர் கம்யூனிஸ்ட். ஓகே, நான் எங்கள் அப்பாவையும் என் சித்தப்பாவையும் பார்த்தீங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு சாமி, ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருத்தர். என் சித்தப்பா வந்து கம்யூனிஸ்ட். இந்த ரெண்டு பேரும் தான் என்னை வளர்த்தாங்க. அப்படிங்கும்போது அந்த படத்தில் எங்கள் சித்தப்பாவோட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டேன். எங்கள் சித்தப்பா பையனும் இந்த விபத்தில் இறந்து போயிட்டான். த சேகர் கேரக்டர்ஸ் my சித்தப்பாவோட சன். ஓகே, அந்த ரெஃபரன்ஸ் கம்யூனிஸ்ட் வீட்லேயும் இந்த சம்பவம் நடந்துச்சு, இந்த நிகழ்வு நடந்து, இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஓகே, அதனால் அவரோட ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். Thank you.
Nikhil ഇവിടെ. മറ്റു ഭാഷകൾ പൊതുവേ നമ്മൾ പോകുമ്പോഴത്തേക്കും നമുക്ക് കുറച്ച് ബാരിയേഴ്സ് പ്രശ്നം ഉണ്ടാവില്ല, ഇപ്പോൾ ലാംഗ്വേജ് ആണെങ്കിലും അങ്ങനെയൊക്കെ. പക്ഷേ ഇത് vaazhai പോലത്തെ ഒരു സിനിമ എന്ന് പറയുമ്പോഴത്തേക്കും അത്ര കോംപ്ലക്സ് ആണ്, അത്ര നമ്മളോട് ഭയങ്കര റിലേറ്റബിൾ കൂടിയാണ്. എങ്ങനെയാ ശരിക്കും ഈ ഫസ്റ്റ് ഡേ ഷൂട്ടൊക്കെ പോയിട്ടും ഇപ്പോൾ ഔട്ട് കാണുമ്പോഴത്തേക്കും എന്താ ഫീൽ ചെയ്യണേ?
ഞാൻ ഇന്നാണ് ആക്ച്വലി സിനിമ കാണുന്നത്. എനിക്ക് കാണാൻ പറ്റിയിരുന്നില്ല. ഞാൻ ഒരാഴ്ചയായിട്ട് പനി പിടിച്ച് കിടപ്പായിരുന്നു. ഞാനും ആദ്യമായിട്ടാണ് ഇവിടെയാണ് സിനിമ കാണുന്നത്. എനിക്കും അത് ഒരുപാട് ഇമോഷണലി കണക്ട് ആയിട്ടുണ്ട് സിനിമ. ഞാൻ സാറ് പറഞ്ഞതുപോലെ സാറിൻ്റെ ലൈഫ് ഫുള്ള് സാർ നമ്മളെ അടുത്ത് എല്ലാവരുടെ അടുത്തും പറയാറുണ്ട്, സാർ എങ്ങനെയാണ് സാർ മാരി സെൽവരാജ് ആയത് എന്നുള്ളൊരു കഥ നമുക്ക് എല്ലാവർക്കും അറിയുന്നത് കൊണ്ട് ഇത് കാണുമ്പോൾ മൂപ്പരുടെ സിസ്റ്ററിനെ, മൂപ്പരുടെ ഫാമിലി, ഈ കാണുന്ന ഊരിലുള്ള ആൾക്കാർ 19 പേരും മരിച്ചത് ഇവരുടെ റിലേറ്റീവ്സാണ് എല്ലാവരും മരിച്ചിരിക്കുന്നത്. സോ അങ്ങനെ ഒരാൾ ആ സിനിമ എടുക്കുമ്പോൾ അതിൻ്റെ പുറകിൽ ഒരുപാട് ഹാർഡ്ഷിപ്സ് ഉണ്ടാവാം, ഒരുപാട് ഇമോഷണൽ ട്രോമാസ് ഉണ്ടാവാം. ഇതെങ്ങനെ ഷൂട്ട് ചെയ്തു എന്നാണ് ഞാൻ ആലോചിക്കുന്നത്. കാരണം ബുദ്ധിമുട്ടായിരിക്കുമല്ലോ ഒരാൾക്കത് പിന്നെയും അതിൽ കൂടെ തന്നെ ഗോ ത്രൂ ചെയ്യാന്ന് പറയുന്നത്. സോ എനിക്കത് നമ്മളതിനെ പാർട്ടായിട്ട് നിൽക്കുക, അതിൻ്റെ അദ്ദേഹത്തിൻ്റെ ലൈഫിൽ ഏറ്റവും ബെസ്റ്റ് സിനിമ, അദ്ദേഹം ആഗ്രഹിക്കുന്ന, അദ്ദേഹത്തിന് ഈ സിനിമയിൽ വന്നപ്പോൾ ഈ സിനിമ ചെയ്യണമെന്നായിരുന്നു ഏറ്റവും കൂടുതൽ ആഗ്രഹം. അപ്പോൾ അങ്ങനെ ഒരു സിനിമയുടെ ഭാഗമായിട്ട് നമ്മൾ നിൽക്കുക എന്ന് പറയുന്നതാണ് ഏറ്റവും സന്തോഷമുള്ള കാര്യം. എനിക്ക് തമിഴ് അറിയാവുന്നത് കൊണ്ട് അങ്ങനെ ഒരു ബാരിയർ ഫീൽ ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നില്ല. മീൻസ് ലാംഗ്വേജിൽ ഡബ്ബിങ്ങിലൊക്കെ അവരിരുന്നിട്ട് എല്ലാ കാര്യം, എല്ലാ സ്ലാങ്ങും ഒക്കെ അവർ തന്നെയാണ് കറക്റ്റ് ചെയ്യുന്നത്. അപ്പോൾ ലാംഗ്വേജ് അറിയാവുന്നത് കൊണ്ട് സ്ലാങ് കുറച്ചുകൂടി ഈസിലി പഠിക്കാൻ പറ്റി, അത്രേ ഉള്ളൂ.
டீச்சர் ரொம்ப அழகாக இருக்காங்க. അപ്പോൾ ഈ കുട്ടികൾ ഭയങ്കര അസാധ്യമായിട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. അപ്പോൾ ഈ കുട്ടികളായിട്ട് എങ്ങനെയാണ് ഈ കണക്ഷൻ വന്നത്? എങ്ങനെയാണ് ഒരുമിച്ച് ചെയ്യുന്ന സമയത്തല്ലാതെ സംസാരിക്കുക, എങ്ങനെയാണ് കണക്ഷൻ വന്നത്?
ആ രണ്ട് ബോയ്സ് മാത്രമല്ല, ആ സ്കൂളിലുള്ള എല്ലാ പിള്ളേരും ഭയങ്കര എന്താ പറയുക, കുസൃതി പിള്ളേരാണ് എല്ലാവരും. ഇവരാണെങ്കിലും ശരി എല്ലാവരും. അതുകൊണ്ട് തന്നെയെന്ന് പറഞ്ഞാൽ ഇത് ഞാൻ പറഞ്ഞില്ലേ, ആ സിനിമയിൽ അഭിനയിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങൾ കുറച്ച് പേരല്ലാതെ ബാക്കിയുള്ളവരെല്ലാം അതിൻ്റെ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റുകൾ അടക്കം ആ നാട്ടിലുള്ള ആൾക്കാരാണ്. അപ്പോൾ അവർക്ക് ഇപ്പം നമ്മൾ ഡയലോഗ് തെറ്റിപ്പോയാലും ഇവന്മാർ നമ്മളെ കളിയാക്കും, ഇവന്മാർ നമ്മളെ പുച്ഛിക്കും. എന്നെ ഒരാൾ പുച്ഛിക്കാന്നൊക്കെ പറഞ്ഞ് ആലോചിച്ചൊക്കെ. അപ്പം അങ്ങനെ ഉണ്ട്. അപ്പം നല്ല നല്ല കുട്ടികളാണ്. നമ്മൾ അഭിനയിക്കുമ്പോഴും നമുക്ക് ഭയങ്കരമായിട്ടൊരു ഇവരിത്രയും നന്നായിട്ട് അഭിനയിക്കുമോ, ഇവരിത്രയ്ക്ക് എങ്ങനെ, ഇവർക്ക് അവർ അഭിനയിക്കുകയാണെന്ന് അവർക്ക് അറിയില്ല. അവരുടെ അടുത്ത് പറഞ്ഞു കൊടുക്കുന്ന കാര്യങ്ങൾ അവർ ചെയ്യാണ്. നമ്മൾ എല്ലാം ഫീഡ് ചെയ്ത് കൊടുത്തിട്ടാണ് അവരുടെ അടുത്ത് നമ്മൾ വാങ്ങിക്കുന്നത്. പക്ഷെ അവർക്കറിയില്ലല്ലോ അവരിങ്ങനെയാണ് അഭിനയിച്ചിരിക്കുന്നത് എന്നുള്ളത്. അപ്പം എനിക്കും ഈ സിനിമ ഇറങ്ങുന്നതിന് മുന്നേ ഏറ്റവും ആഗ്രഹം അവർ ഈ സിനിമ കാണുമ്പോൾ എങ്ങനെയായിരിക്കും അവർ ഫീൽ ചെയ്യുന്നത് എന്നുള്ളതായിരുന്നു. അല്ലെങ്കിൽ അവരെ ഒരു ആക്ടേഴ്സായിട്ട് വന്ന് നിൽക്കുമ്പോൾ ഇതുപോലെ ഒരുപാട് മീഡിയ ഉണ്ടാവും, ഒരുപാട് ആൾക്കാർ അവരെങ്ങനെ അതെങ്ങനെയാണ് അവർ റിസീവ് ചെയ്യുക എന്നുള്ളത് അറിയാൻ എനിക്ക് ഭയങ്കര ആഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു. ഞാനത് ഭയങ്കര എക്സൈറ്റഡ് ആയിരുന്നു. എനിക്കവർ ഇപ്പം ഞങ്ങൾ പോയിരിക്കുന്ന എല്ലാ പ്രോഗ്രാംസിനും എനിക്ക് അവരെങ്ങനെ കാണും, ഞാൻ എവിടെ ഇരുന്നാലും ഇവരെ നോക്കും, കാരണം ഇവരത് എങ്ങനെയാണ് എൻജോയ് ചെയ്യണതെന്ന് അറിയാൻ വേണ്ടി. അതെനിക്ക് ഭയങ്കര എക്സൈറ്റിംഗ് ആയിരുന്നു.
ഇതിനകത്ത് ഒരുപാട് ഒരു ഡാൻസ് പെർഫോമൻസ് ഉണ്ട്. എങ്ങനെ എളുപ്പമായിരുന്നോ അതോ?
ഒട്ടും എളുപ്പമല്ലായിരുന്നു, അതന്നെ അറിയേണ്ടതല്ല, എളുപ്പമായിരുന്നില്ല. സാറും പിന്നെ നമുക്കൊരു ഡാൻസ് പഠിപ്പിക്കാൻ വേണ്ടി രണ്ടുപേര് വന്നിട്ടുണ്ടായിരുന്നു, അവരും കൂടെയാണ് ചെയ്തത്. ഒട്ടും എളുപ്പമല്ലായിരുന്നു.
പക്ഷെ കാണുമ്പോൾ നല്ല അടിപൊളിയായിട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്.
അതിനല്ലേ എളുപ്പമല്ലായിരുന്നു എന്ന് പറയുന്നത്.
നിഖില, ഈ ഇവിടെ അല്ല, ഈ സാറ് ഇപ്പൊ തന്നെ പറഞ്ഞല്ലോ ഈ ആക്ടേഴ്സിനെ പെർഫോം ചെയ്യിക്കുന്ന വിധം, അവരുടെ നിന്ന് പെർഫോമൻസ് എടുക്കുന്നത്. അപ്പൊ സാറിന് ഇന്ന് ഓക്കെ ഷോട്ടൊക്കെ കിട്ടാൻ വേണ്ടി
നല്ല പാടാം, നല്ല പാടാം. ഒരു 17-18 ടേക്കൊക്കെ പോയാലേ ഒരു ഓക്കെ ഷോട്ട് കിട്ടുള്ളൂ. അതിൽ ഏതാണ് ഓക്കെ ആണെന്ന് നമുക്കറിയില്ല. പക്ഷെ എങ്ങനെയാണെങ്കിലും നല്ല പാടാം. അത് ഒന്നാമത് സാറ് കണ്ടിരിക്കുന്ന ആൾക്കാരാണ് ഈ സിനിമയിലുള്ള എല്ലാവരും. സാറിന് റിലേറ്റ് ചെയ്യാൻ പറ്റുന്ന ക്യാരക്ടേഴ്സാണ്. അപ്പം അവരെങ്ങനെ ഇരിക്കണം എന്നുള്ളത് സാറിന് അറിയാം. അപ്പം നമുക്ക് ചിലപ്പോൾ അറിയുന്നുണ്ടാവില്ല. അപ്പം അദ്ദേഹത്തിന് എന്താണോ വേണ്ടത് അതിലേക്ക് നമ്മൾ എത്തുക എന്നുള്ളതാണ് ചെയ്യേണ്ടത്. അതുകൊണ്ട് തന്നെ അത് ബുദ്ധിമുട്ടായിരുന്നു.
നിഖില, ഈ അമ്മയുമായി ബന്ധപ്പെട്ട് കഴിഞ്ഞ ദിവസം കൂട്ടരാജി ഉണ്ടായി. അതിൽ യാതൊരുവിധ അറിയിപ്പും കിട്ടിയില്ല എന്നാണ് ഇന്നലെ മാതൃഭൂമിക്ക് കൊടുത്ത ഒരു ഇന്റർവ്യൂവിൽ പറയാനിടയായത്.
ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ ചേട്ടാ, ഞാനത് മാതൃഭൂമിക്ക് കൊടുത്ത ഇൻ്റർവ്യൂ അല്ല. എൻ്റെ അടുത്ത സിനിമയുടെ പ്രൊമോഷൻ്റെ ഭാഗമായിട്ട് പോയപ്പോൾ അവരെടുത്ത ഇൻ്റർവ്യൂവിൽ നിന്ന് അവർ കട്ട് ചെയ്തിട്ടതാണ്. അതൊന്നും മാതൃഭൂമിക്ക് ഞാൻ കൊടുത്ത ഇൻ്റർവ്യൂ അല്ല.
അല്ല, ഈ അമ്മയുടെ കൂട്ടരാജിയിൽ എന്താണ് അഭിപ്രായം?
അതല്ലേ മാതൃഭൂമിയിൽ ചേട്ടൻ വായിച്ചത്? വായിച്ചായിരുന്നോ? അതാണ് എൻ്റെ അഭിപ്രായം.
Mari sir, Mari sir, Mari sir, sir, sir,
Last question, just one more question. ഒരൊറ്റ ക്വസ്റ്റ്യൻ കൂടെ.
sir, sir, ഒരു എല്ലാ സാറിന്റെ എല്ലാ പടങ്ങളിലും
ഒരു മിനിറ്റ്. സാർ, സാറിന്റെ പൊളിറ്റിക്സ് എല്ലാ തരത്തിലും സിനിമയിൽ ഒരുപാട് കൊണ്ടുവന്നിട്ടുണ്ട്. സാറിന്റെ ഭയങ്കര ഫാനാണ് ഞാൻ. സാറിന്റെ പൊളിറ്റിക്സ് സാറ് സിനിമയിൽ കൊണ്ടുവന്നിട്ടുണ്ട്. ഏതെങ്കിലും തരത്തിൽ സാറിന്റെ വ്യക്തി ജീവിതത്തിൽ അധികാരികൾ സാറിന്റെ സിനിമയിൽ ഇടപെട്ടിട്ടുണ്ടോ? സെൻസറിങ് സിനിമയിൽ ബാധിക്കാറുണ്ടോ എന്തെങ്കിലും ഇത്തരം റോ ആയിട്ട് സിനിമ എടുക്കുമ്പോൾ തന്നെ?
சென்சார் எல்லா படமுமே.
അത് വിശ്വസിക്കുന്നുണ്ടോ സെൻസർഷിപ്പ് സിനിമയിൽ വേണം?
ஏன் கர்ணன் வந்து ஒரு நான் ஷூட் பண்ணதை விட ஒரு 75 தான் வெளியே வந்துச்சு. 70, 75, 30% கர்ணனில் வந்து the ideology, my ideology, my characters, சில ஷார்ட்ஸ் எல்லாம் போய் தான் வந்துச்சு. மாமன்னன் அதே மாதிரி தான். பட் வாழையில் அப்படி நடக்கலை. வாழை மட்டும்தான் ஈஸியாக வெளியே வந்த ஒரு படம். சென்சார் ஆஃபீஸில் வந்து வெளியே வந்த படம். பட் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் மூணுமே நிறைய சிக்கல், நிறைய காம்ப்ளிகேட்டடாக ஷார்ட்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டு தான் வெளியே வந்தேன், கொண்டு வந்தேன்.
മാരി സാർ, സാറിൻ്റെ എല്ലാ പടങ്ങളിലും ഒരു ബേസിക് കളർ ടോൺ ഫോളോ ചെയ്താണ് ചെയ്യുന്നത്.
Thank you.
അപ്പോൾ മാമൻ എടുത്താലും ശരി, പരിയേറും പെരുമാൾ എടുത്താലും ശരി, എല്ലാത്തിനും ഒരു ബേസിക് ഈ ഇതിൽ പോലും ഒരു കളർ പാറ്റേൺ ഫോളോ ചെയ്തിട്ട് ഒരേപോലത്തെ ഫീൽ ചെയ്യുന്നു. അറിഞ്ഞുകൊണ്ട് ചെയ്യുന്നതാണോ, ഒക്കേഷണലി ചെയ്യുന്നതാണോ, അതോ ആക്സിഡന്റലി സംഭവിക്കുന്നതാണോ?
பிளாக் அண்ட் ஒயிட் கேட்குறீங்களா, இல்லை கலர் பேலட் கேட்குறீங்களா?
Black and white and colour pattern both.
Black and white, black and white my என்கிட்ட இருக்கிற ஒரு என்கிட்ட எது நான் நிஜம் நம்புகிறேனோ அதை பிளாக் அண்ட் ஒயிட்டில் யூஸ் பண்ண அதிகமாக விருப்பப்படுவேன். ஏன்னா அது எல்லாமே நாஸ்டாலஜிக்கலாக இருக்கனால அதை வந்து பிளாக் அண்ட் ஒயிட் அதிகமாக இருக்கும். ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் எனக்கு ஒரு பெயின் கனெக்ட் உண்டு, ஒரு பெயின் கிராஸ் பண்ண முடியும். மற்ற கலர் பேலட் வந்து நான் பெருசாக அந்த கலர் பேலட் யோசிக்கிறது இல்லை. பட் லைவாக இருக்கணும், அது வந்து ட்ரூலியாக இருக்கணும், சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணுறது என்னோடய கலர் பேலட் எல்லாமே.
Sir, last question sir.
Thank you, thank you very much.
Sir, last question, last question
നമുക്ക് time വളരെ limited
Okay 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 okay.
sir, last question sir.
ആണ്.
அந்த ஆர்டர் பற்றி சொன்னாங்க இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் வந்து vaazhai, அதுக்கப்புறம் கர்ணன், பரியேறும் பெருமாள், மாமன்னன். ஸோ பைசன் வந்து எந்த ஆர்டர்ல வருது?
பைசன் நீங்கள் பாருங்கள், அது நீங்கள் செட் பண்ணுங்கள். இங்கே வைக்கலாம், இங்கே வைக்கலாமா, vaazhaiக்கு பின்னாடியா இல்லை கர்ணனுக்கு முன்னாடியா அப்படிங்கிறத you decide.
അത് ഓഡിയൻസിന് വിട്ടു തന്നിരിക്കുകയാണ്.
எந்த சார் அப்டேட்?
So
எந்த அப்டேட் ஏதாவது?
70% complete. ஒரு 25 days shoot இருக்கு. Next year summer release. Thank you.
Mari sir, ஒரு question, ஒரு last question, last question sir.
yes, thank you, thank you so much. നമുക്ക് time limited ആണ്, Please.
உங்க நாலு படத்துலையும் ஒரு பெட்ஸ் இருக்கு. மாமன்னன்லையா இருந்தாலும், அது மாதிரி பரியேறும் பெருமாள்லையா இருந்தாலும், இது என்ன சார்? அந்த அடுத்த படத்துலையும் பெட் இருக்குமா?
என் வீட்டில் இருக்குது, இன்னும் என் ஊரில் இருக்குது. அப்போ கதைகள் அதுக்கும் சேர்ந்தது தானே. எனக்கு மனுஷனுக்கு மட்டும் கதை பண்ண முடியாது. ஒரு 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 இயற்கையோட கதை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குள்ள இயற்கைக்குள்ள என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் இருக்கும். நான் என் ஊர்லேருந்து மட்டுமே, என்னோடய வில்லேஜ்லேருந்து மட்டுமே கதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது அங்கே என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் என் படத்தில் இருந்துகிட்டே இருக்கும். Thank you.
Thank you, thank you very much.
Okay,
നമ്മുടെ ടൈം കഴിഞ്ഞിരിക്കുകയാണ്. So we are winding up.
thank you, thank you.